மாசி மகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்போது? நேரம், தேதி குறித்த தகவல்கள். மாசி மாதத்தில் வரும் மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று மாசி மகம். பொதுவாக அனைத்து மாதங்களிலும் வரும் பௌர்ணமி நாளும் சிவ பெருமான் மற்றும் முருகப் பெருமானுக்குரிய வழிபாட்டு நாளாக கருதப்படுகிறது. இதில் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் பௌர்ணமி மிகவும் விசேஷமானது. இந்த நாட்களில் விரதம் இருந்து வழிபடுவது மிக உயர்வான புண்ணிய பலன்களை தருவதுடன் பல மடங்கு அதிக பலன்களை தரக்கூடியதாகும். மாசியில் எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும்? மகம் ஜெகம் ஆளும் என்பது பழமொழி. சிம்ம ராசியைச் சேர்ந்த இந்த நட்சத்திரத்தின் ராசி அதிபதி சூரியன் என்பதால் இந்த நட்சத்திரத்திற்கு ஆளுமை தன்மை அதிகம். மகம் என்பது கேதுவின் நட்சத்திரம். மோட்சகாரகன் எனப்படும் கேதுவின் மகம் நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். மாசி மகம் அன்று சிவபெருமானையும் ஸ்ரீவிஷ்ணு பகவானையும் பித்ருக்களையும் வணங்கினால் சகல நலன்களையும் பெற்று வளமான வாழ்க்கையை வாழ்வோம். மாசி மகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்போது? இந்த ஆண்டு இத்தகைய புண்ணியம் வாய்ந்த மாசி மகப் பெருவிழா பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை வருகிறது. பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி மாலை பூஜ்ஜியம் நான்கு ஐம்பத்தைந்து மணிக்கு தொடங்கி பிப்ரவரி இருபத்தைந்தாம் தேதி மாலை பூஜ்ஜியம் ஆறு ஐம்பத்தொன்று வரை பௌர்ணமி திதி உள்ளது. மக நட்சத்திரம் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி இரவு பூஜ்ஜியம் எட்டு நாற்பது மணிக்கு தொடங்கி பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி இரவு பதினொன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து வரை மகம் நட்சத்திரமும் உள்ளது. இதனால் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி காலை முதல் மாலை வரை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் புனித நீராடலாம். புனித நீராட முடியாதவர்கள் வீட்டிலேயே விரதம் இருந்து சிவ பெருமானையும் பார்வதி தேவியையும் மனதார நினைத்து பிரார்த்தனை செய்யலாம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பதாலும் ஏழு தலைமுறை பாவம் தீரும் என்பது ஐதீகம். முன்னோர்கள் வழிபாடு. மகம் நட்சத்திரத்தின் அதிதேவதை பித்ருக்கள். ஆகையால் அன்றைய தினம் பித்ருக்கள் வழிபாடு செய்ய முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். கும்பகோணம், ராமேஸ்வரம் போன்ற இடங்களில் தர்ப்பணம், பிதுர் கடன் செய்வது நன்மை தரும். மேலும் சிவன், விஷ்ணு, முருகன் என முப்பெரும் தெய்வங்களுக்கு உகந்த இந்த நன்னாள் தோஷம் நீக்கும் புண்ணிய நாளாக கருதப்படுகிறது. இந்நாளில் புண்ணிய ஸ்தலங்களை தரிசிப்பதும் புண்ணிய நதிகள், தீர்த்தங்களில் நீராடுவதும் பாவங்களை போக்கும் என்பது ஐதீகம். விளம்பரம்.